நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. முக்கியமான ஒரு தகவல், கடந்த 1/4/2020இன் படி ரேஷன் கடை ஊழியர் காலி பணியிடம் நிரப்ப வெளியிடப்பட்ட அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டதாக செய்திகள் வந்துள்ளன. அதோட முழு விவரங்களை நம்ம பார்ப்போம். என்னென்ன காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற தெளிவான விளக்கம் இருக்குது, பார்ப்போம். கூட்டுறவு சங்க பதிவாளர் சண்முக சுந்தரம் வெளியிட்ட அறிக்கை: நியாய விலைக்கடையில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் காலி பணியிடங்கள் 1/4/2021இன் படி விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் காலி பணியிடம் என மொத்தம் 3270 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டு நேர்முகத் தேர்வு பல கட்டங்களில் அந்த மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் தஞ்சாவூர் மற்றும் தேனி தவிர நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இந்த நேர்முகத் தேர்வின் முடிவுகள் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்த காரணத்தினாலும் கொரோனா ஊரடங்கு அமலில் இருந்த காரணத்தினாலும் இதுவரை வெளியிடப்படாமல் உள்ளது. தற்போதைய நிலையில் நியாய விலைக் கடைகளில் 1/4/2020க்கு பிறகு விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்கள் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ள காரணத்தினாலும் ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்ட தேர்வு முடிவுகள் வெளியிடப்படாத நிலையிலும் வேலைவாய்ப்பு அலுவலகங்களிலிருந்து பெறப்பட்ட பட்டியல் 6 மாத காலம் கடந்துள்ள நிலையில் புதிய பட்டியல் பெறப்பட வேண்டிய நிலை உள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள புதிய காலி பணியிடங்களுக்கு தனியே அறிவிப்பு வெளியிடப்பட்டு காலி பணியிடங்களை நிரப்பும் தேர்வில் கால விரயம் மற்றும் கூடுதல் செலவினம் ஏற்படும். எனவே புதிய விண்ணப்பதாரர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையிலும் அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையிலும் பணி நியமனத்தில் வெளிப்படைத்தன்மையை பின்பற்றும் நிலையில் கொரோனாவால் பலர் வேலைவாய்ப்பு வேண்டியிருக்க நிலையிலும் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவிப்பை ரத்து செய்ய முடிவெடுக்கப்பட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் 25/8/2021 அன்று நடந்த கூட்டுறவு மானிய கோரிக்கையின் போது நியாய விலைக்கடையில் காலி பணியிடங்களை நிரப்புதல் தொடர்பாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மிக முக்கியமாக 1/7/2010 அன்று உள்ளவாறு விற்பனையாளர் 3331 காலி பணியிடங்களுக்கும் கட்டுநர் 666 காலி பணியிடங்களுக்கும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அறிவிப்பினை ரத்து செய்து 1988ஆம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் விதிகளை பின்பற்றியும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பட்டியல் பெற்றும் நாளிதழ்களில் புதிய அறிவிப்பு வெளியிட்டும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றியும் பணி நியமனம் மேற்கொள்ளப்படும்.